பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய எனது சகோதரர்களே, தத்ரீபுர்ராவீ என்கிற நூலுடைய தொடர்ச்சியை நாம் பார்த்து வருகிறோம். அதில் கடந்த பாடத்தில் ஹசன் என்கிற தரத்தில் அமைந்திருக்கிற ஹதீஸுகள், அந்த ஹதீஸுகளை வரையறுத்திருக்கக்கூடிய நூல்கள், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்து வந்தோம். அதன் அடிப்படையில் ஃபுரு, அதில் ஒரு சில ஃபுருஆன விஷயங்களை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார்கள். அஹதுஹா கிதாபு திர்மிதி அஸ்லு ஃபி மஅரிஃபத்தில் ஹசன் வஹுவ அல்லதி ஷஹர். அதாவது அடிப்படையில் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபு தான் இந்த ஹசன் என்கிற ஹதீஸுகளை அறிந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படையான நூல். ஹசன் என்கிற ஹதீஸ்களை அறிந்து கொள்வதற்கான அடிப்படை நூல் எது? இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹுடைய ஜாமிய திர்மிதி என்கிற நூல். அதே போல் இந்த நூல் தான் என்னது அந்த சொல்லாடலை பிரபலப்படுத்தியது. வஹுவல்லதி ஷஹர் அப்படின்னா அதில் தான் என்னது அந்த ஹசன் என்கிற வார்த்தை பிரபலமாயிடுச்சு. வத்தக்தலிஃபு நுஸ்ஹு மின்ஹு ஃபி கௌலிஹி ஹசனுன் சஹீஹுன் வ நஹ்வுஹு. அதே நேரத்தில் ஒரு ஹதீஸை ஹசனுன் சஹீஹுன், இதை பற்றி நம்ம ஏற்கனவே விளக்கியிருக்கிறோம். ஹசனுன் சஹீஹுன் என்று ஒரே ஹதீஸுக்கு அவர் சொல்லுவார். ஹசன் வேறு ஹதீஸு, சஹி வேறு ஹதீஸு. ஆனால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அது ரெண்டுமே இணைத்து ஒரே இதில் சொல்லுவார். அப்படின்றதுல அவருடைய அந்த நுஸ்காக்களுக்கு மத்தியில் வேறுபாடு இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபயம்பகி அன் தஅத்தனி பி முகாபலத்தி அசலிக்க பி உசூலின் முஅத்தமதா. இப்போ இதில் நீங்கள் என்ன செய்யணும், எது அடிப்படையான மொத்தமதான நம்பகமான நூலோ அதை சார்ந்திருக்க வேண்டும். சரிங்களா? வ தஅத்தமிது மத்தஃபக்கத் அலிஹி, எதில் இத்திஃபாக் இருக்கிறதோ அதையும் சார்ந்திருக்க வேண்டும். அதாவது இவருடைய கிதாபு தான் அதை அறிந்து கொள்வதற்கான அடிப்படை நூல் என்று சொன்னாலும் கூட அதை மட்டுமே சார்ந்திராமல் அதே போன்று என்னெல்லாம் நூல்கள் இருக்கிறதோ அந்த ஆதாரபூர்வமான நூலை நம்ம என்ன செய்யணும், சார்ந்திருக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது வமின் மலானிஹி சுனன் அபி தாவூத். இதே அந்த போக்கில் அமைந்த ஒரு புத்தகம் தான் சுனன் அபு தாவூத். இது ஹசன் என்கிற தரத்தை தெளிவுபடுத்துகிற ஒரு நூல். ஏன்னா ஃபக்கத் ஜா அன்ஹு அன்னஹு எதுக்குரு ஃபி சஹி வமா யுஷ்பிஹு வ யுகாரிபுஹு. இமாம் அபு தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, அவருடைய நூலில் அவர் சஹியையும் சஹிக்கு ஒப்பா இருக்கிறதையும் அதற்கு நெருக்கமாக இருக்கிறது, அதாவது ஹசன் அப்படின்னு என்ன அர்த்தம், சஹிக்கு ஒப்பா இருக்கிறது ஹசன். வமா கான ஃபி வஹனுன் ஷதீதுன் பையனஹு, இதெல்லாம் அவர் என்ன செய்வார், சொல்லிடுவார். எதை சஹியானதை சொல்லுவார், இந்த ஹதீஸ் சஹி என்பதை சொல்லுவார். அதே போல் ஹசன் என்பதை அதான் அதுக்கு சஹிக்கு ஒப்பானது அதற்கு நிகரானது என்று சொன்னது அதான். அது போன்ற ஹதீஸுகளையும் அவர்கள் என்ன செய்வார், மேற்கோள் காட்டுவார், இது சஹியானது என்று. அதே போல் இமாம் அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, எதில் கடுமையான பலவீனம் இருக்கிறதோ, வஹனுன் ஷதீதுன் கடுமையான பலவீனம் இருக்கிறதோ பையனஹு, அதை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, தெளிவுபடுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. வமாலம் எதுக்குரு ஃபிஹி ஷையன் ஃபஹுவ சாலிஹுன், எந்த ஹதீஸ் விஷயத்தில் அவர் எதுவும் சொல்லாமல் போயிட்டாரோ அதெல்லாம் என்னது சாலிஹான் ஹதீஸ். சாலிஹின்னா என்ன அர்த்தம், சஹி அப்படின்ற கொண்டு வரலாம். சரிங்களா? ஃபஅலா ஹாதா மா வஜத்னாஹு ஃபி கிதாபிஹி முத்லகன் வலம் யுஸஹிஹு கைருஹு மினல் முஅ்தமிதீன வலா லஅஃபஹு ஃபஹுவ ஹஸன் இந்த அபி தாவூத். அப்போ இதன் அடிப்படையில் அவருடைய கிதாபில் நம்ம எதெல்லாம் வந்து பார்க்குறோமோ என்னென்னு அதை பற்றி அவர் என்ன சில எந்த ஒரு குறிப்பான விமர்சனையும் செய்யாமல், சஹி என்றும் சொல்லாமல், மற்றவர்களும் என்ன சில அதை பலவீனமாக்காமல், நம்பகமான வேறு அறிவிப்பாளர்களும் அறிஞர்களும் என்ன சில அந்த ஹதீஸ்களை வந்து பலவீனமாக்காமலும் நாம் எந்த ஹதீஸ் எல்லாம் காண்றோமோ அந்த ஹதீஸ் எல்லாம் என்னது அபூதாவூத் இமாம் இடத்துல ஹசன் என்கிற தரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஹதீஸ். சரியா? ஆனால் இதில் வந்து இதற்கு விளக்கம் சொல்லும்போது சுயித் ரஹ்மதா சொல்கிறாங்க, அபூதாவூத் ரஹ்மதா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எது வந்து அவர் மௌனமும் காத்தாரோ அது வந்து சாலின்னு சொல்கிறாங்க. அந்த சாலி என்பதில் சஹி ஹசன் ரெண்டுமே உள்ளடக்கும். சரிங்களா? சஹியும் அடக்கும், ஹசனையும் உள்ளடக்கும். சரிங்களா? அப்போ அதனால் வந்து அதை அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறாங்க. அதே போன்று எதில் வந்து கடுமையான பலவீனம் இருக்கிறதோ அதை வந்து சுட்டி காட்டியிருப்பான்னு சொல்கிறாங்க. அது வந்து என்ன புரியப்படுதுன்னு சொன்னால், எதை வந்து கடுமையான பலவீனம் இல்லையோ அதை அவர் என்ன சில தெளிவுபடுத்தாமல் விட்டிருக்கலாம் என்று புரியப்படுகிறது. அப்போ அதன் அடிப்படையில் என்ன செய்யும், அங்கே பலவீனமான ஹதீஸும் இருக்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக வம்மா முஸ்னது அஹ்மது பின் ஹம்பல், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி முஸ்னத் அஹ்மது, அபூதாவூத் தயாலிசி, இமாம் அபூதாவூத் தயாலிசி ரஹ்மத்துல்லாஹுடைய முஸ்னத் தயாலிசி. சரிங்களா? இது முஸ்னத் வகை சார்ந்த கிதாப். வகைரிஹிமா, இவை இரண்டும் அல்லாத மினல் மசானிதி முஸ்னதான கிதாபுகள். அப்படின்னா என்ன வரும்? இதெல்லாம் நம்ம முஸ்னதுன்னு சொல்லி முன்னாடி படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்குங்களா? முஸ்னது அபியாலா, முஸ்னது பஸ்ஸார், சரிங்களா, முஸ்னது அபு அவானா, இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், ஏற்கனவே படித்த புத்தகங்கள், முஸ்னது அந்த தரத்தில் இருந்து கொண்டிருக்கிற புத்தகங்கள். அப்போ இந்த மசானிது புத்தகங்கள், முஸ்னத் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சனதின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கிற ஹதீஸுடைய நூல். நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறோம், சிஹாஹு, சுனனு, முஸ்னது, அடுத்தது என்ன படித்தோம், முஸ்தஹ்ரஜ். சரிங்களா? இப்போ இதில் வந்து முஸ்னத் என்று சொன்னால் சனதின் அடிப்படையில் மட்டுமே தொகுக்கப்பட்டிருக்கிற ஹதீஸ் நூலுக்கு முஸ்னத் என்று சொல்லுவாங்க. அப்போ அந்த வரிசையில் வரக்கூடிய இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி முஸ்னத் என்கிற நூலாக இருக்கட்டும், அபூதாவூத் தயாலிஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய முஸ்னத் தயாலிஸ் என்ற நூலாக இருக்கட்டும், அதல்லாத இப்போ நம்ம சொன்ன மாதிரி முஸ்னத் பஸ்ஸாராக இருக்கலாம், அல்லது அபு யாலாவாக இருக்கலாம், அபு அவானா இருக்கலாம், இது போன்ற முஸ்னத் வகை சார்ந்த நூட்கள் இது எல்லாமே ஃபலா தல்தஹிக்கு பி உசூலில் ஹம்சா, இது எதுவும் என்ன செய்யாது, உசூலில் ஹம்சாவோடு சேர்ந்து கொள்ளாது. இப்போ உசூலில் ஹம்சானா என்ன?
மாஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம உசூல் ஹம்சாவை பற்றி என்ன செஞ்சிருக்கிறோம்? இரண்டு வகுப்பில் பேசியிருக்கிறோம். சரிங்களா? ஒன்று கவாயிதுல் ஹம்சா, அதை பற்றி நம்ம இதில் பேசணும். கவாயிதுல் ஹம்சா, அல் கவாயிதுல் குப்ரா.
الأمور بمقاصد بمقاصدها.
மாஷா அல்லாஹ். சரியா? அது வந்து கவாயிதுல் ஹம்சா. அப்போ சொல்லும்போது அதான் கரெக்டாக நான் சொல்கிறது. கவாயிதுல் ஹம்சா என்பது உசூல் ஃபிக்கு. அந்த பாடத்தில் நம்ம பேசும்போதும் இந்த சப்ஜெக்ட் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். என்னென்னு உசூல் ஹம்சா என்று ஹதீஸ் கலையில் ஒரு விதி இருக்கிறது. அதே மாதிரி முத்தக்கல்லிமிங்கிற இடத்துல உசூல் ஹம்சா என்கிற ஒரு விதி இருக்கிறது. அது என்ன விதி? என்னப்பா, முத்தசிலாக்கள் அவங்களுடைய ஐந்து அடிப்படைகள் இருக்கு இல்லையா? தௌஹீது, அதிலு, மன்சிலத்து பைன மன்சிலத்தேனி, சிலா அல் வஅது வல் வஈது, இதற்கு என்ன சொல்லுவாங்க? உசுல் ஹம்சான்னு சொல்லுவாங்க. சரியா? உசுல் ஹம்சா என்பது முத்தசிலாக்களிடத்தில் இந்த அவங்களுடைய ஐந்து அடிப்படைகளை விவரிப்பதற்கு அப்படி சொல்லப்படுகிற வார்த்தை. அதே போன்று கவாயிதுல் ஹம்சா என்று சொன்னால் அல் உமூர் பி மகாசிதிஹா அப்படின்னு அந்த காய்தா இருக்கு இல்லையா? அதே மாதிரி அல் யக்கீனு லா யஸூல் பிஷக், லா லரர் வலா லிரார, அல் ஹிக்மத், இந்த என்னது அல் ஆதத் முஹக்கமாத்து சொல்லலாம். இது போன்ற அந்த காய்தாக்களை சொல்வதற்கும் அது கவாயிதுல் குல்லியா அல்லது காயிதத்துல் குபரா அல்லது கவாயிதுல் ஹம்சா இப்படி என்ன செய்வோம் சொல்லப்படும். அதனால் இந்த வார்த்தை வந்ததுனால நம்ம என்ன செய்யக்கூடாது, தடுமாறிடக்கூடாது. ஹதீஸ் கலையில் இது சொல்லப்பட்டால், உசூல் ஹம்சா என்று சொல்லப்பட்டால் ஐந்து கித்தாபுகள் எது? புகாரி, முஸ்லிம், அபுதாவுத், திர்மிதி, நசை. சரியா? இப்னு மாஜா வந்து சுனல் ஹம்சா என்று சொன்னால் இப்னு மாஜா அதில் சேரும். சரிங்களா? அப்போ இந்த கித்தாபுகளில் இது என்ன செய்யப்படாது, சேர்க்கப்படாது. சரிங்களா? வமா அஷ்பஹா ஃபில் இஹ்திஜாஜ் பிஹா, அதே போன்ற தரத்தில் உள்ள ஹதீஸ்களுடைய நூட்களிலும் இது சேர்க்கப்படாது, இந்த முஸ்னதான ஹதீஸ்கள் சேர்க்கப்படாது. வர்கூனு இலா மாஃபிஹா, அதில் உள்ள ஹதீஸ்களை நம்ம என்ன செய்ய முடியாது, சார்ந்திருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொன்னால் முஸ்னத் அஹமதா இருக்கட்டும் அல்லது மற்ற மற்ற மசானிது கிதாபுகளாக இருக்கட்டும், அதில் என்ன செய்வோம்னா சஹி இருக்கிறது, லைஃப் இருக்கிறது, முர்சலு, முன்கத்தி, முஅல்லலு, அதே மாதிரி மௌது, அது வரைக்குமான செய்திகள் அதில் இருக்குது. ஏன்னா அவங்க சனதின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிற ஹதீஸ்களை வரிசைப்படுத்தியிருக்கிறார் என்கிற காரணத்தினால அதில் இது போன்ற விமர்சனங்களுக்குரிய எல்லா ஹதீஸ்களையும் வச்சுருக்கிறாங்க. அதனால் என்ன செய்ய மாட்டாங்க, இதை வந்து ஆதாரம் எடுத்துக்கொள்வதில் அந்த நூல்களுடைய இடத்திற்கு கொண்டு வர மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் சில ஹதீஸ்கள் இதில் அதை விட வலுவான ஹதீஸ்கள் இருக்கும். ஏன்னா இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவங்க எல்லாருக்குமே சீனியர்.
சரிங்களா? எல்லாருக்குன்னா யாருக்கெல்லாம் சீனியரு?
இமாம் புகாரி.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்குமே சீனியர். சரிங்களா? ரெண்டு காரணத்தை நம்ம வந்து என்ன செய்கிறோம், இந்த கித்தாபு வந்து பிரபலம் அடையாமல் இருக்கிறதுக்கான காரணமாக சொல்கிறோம். ஒன்று, இது முஸ்னது வகை என்பது சனதின் அடிப்படையில் ஹதீஸ்கள் துவக்கப்பட்டிருக்கும். இன்னொன்று, இந்த ஹதீஸ்களை வந்து சிலவர்களை தரம் பிரிக்கலை. இப்போ மற்ற கித்தாபுகள்லாம் எடுத்துக்கணும்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, ஒன்று ஹதீஸுகளை வந்து மேற்கொண்டு அவங்க தரம் பிரித்து சொல்லி விட்டுருவாங்க. இல்லையா அவங்க சில இடங்கள் என்ன செஞ்சிருவாங்க, அந்த ராவிகளை பற்றி விமர்சிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சுவாங்க, பாபுகளையாவது வேறுபடுத்துவாங்க. இந்த பாபில் கொண்டு வரும்போது அது சஹி, அடுத்த பாபில் வரும்போது அது லைஃபு அப்படின்னு பாபு. அந்த எந்த ஒரு வரையறையும் இல்லாமல் இதில் தொகுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் இந்த ஹதீஸ் கிதாப் வந்து சில மக்களுக்கு மத்தியில் பிரபலமடையலை. இன்னொன்று பெரும் தொகுப்பு. சரிங்களா? 30,000 ஹதீஸ் வந்து என்ன செஞ்சிருக்கு, 30,000 சில்லற ஹதீஸு முஸ்னத் அஹ்மது என்கிற ஹதீஸ் நூலில் மட்டுமே இருக்குது. அது அவ்வளோ ஒரு பெரிய வாலியமான கிதாப், மக்களால் என்ன செய்ய முடியாது, ஹேண்டில் பண்ணவும் முடியாது. அதனால் அந்த மாதிரியான காரணங்களும் இருக்குது. சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், இந்த மசானிது கிதாபுகளில் எல்லாத்துலேயுமே அதில் என்ன செய்யணும்னா சஹீம் இருக்கும், லைஃபும் இருக்கும். ஏன்னா அவங்க யாரும் என்ன செய்யலை, தஜ்ரீது சஹி அப்படின்னு யாரும் கொண்டு வரலாம். சஹியை மட்டுமே நாங்கள் பிரிக்கிறோம் அப்படின்னு யாரும் என்ன செய்யலை, இந்த முஸ்னது தொகுத்த எந்த அறிஞர்களுமே கொண்டு வரல. சரிங்களா? ஆனால் இமாம் அஹமது பின் ஹம்பல் அவர்கள் வந்து ஹதீஸ் கலையில் வந்து மிகப்பெரிய தேர்ச்சி உள்ளவர். ஏன்னா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய கவுல் தான். ஆமாம், மா ரஐத்து ஃபில் ஹதீஸ் யஃப்கஹு மின் ஹாதல் ஃபத்தா. சரிங்களா? ஹதீஸ் துறையில் இந்த சிறுவன் அப்படின்னே சொல்கிறார் அவர், ஃபத்தா இளைஞன் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறார். இந்த இளைஞனை விட அதிகம் ஞானமுடைய ஒருவரை நான் கண்டதில்லை என்று என்ன செய்கிறாங்க, யார் சொல்கிறாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹுடைய ஆசிரியர். சரிங்களா? அதே நேரத்தில் அவர் இடத்துல மாணவராகவும் இருந்திருக்கிறார். சரிங்களா? எதில் மாணவராக இருந்தார்? ஃபிக்குல அவர் ஆசிரியர். சரிங்களா? ஹதீஸ் துறையில் வந்து இவர் ஆசிரியர் அவருக்கு. சரிங்களா? ஃபிக்குல வந்து இவரை வந்து ஃபிக்கு படிச்சுட்டு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல நேரடி மாணவர்கள். சரிங்களா? அதே இவருடைய அந்த ஹதீஸ் ஞானத்தை கண்டு அவர் என்ன செஞ்சிருக்கிறார், ஹதீஸ்களை இவர்கிட்ட கேட்டிருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு அஸ்மா ரிஜாலை பற்றி இப்போ நீங்கள் அஸ்மா ரிஜாலை படிக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் என்ன செய்யும், அந்த ரிஜால்களை நக்கது பண்ணக்கூடிய விமர்சிக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அஹமது பின் ரஹ்மத்துல்லாஹுடைய கவுல் இருக்கும். ஒரு சாலில் ஹதீஸ் அல்லது மத்ரூக்கும் ஃபில் ஹதீஸ் அப்படின்னு செய்வார். இவர் வந்து நம்பகமானவர், ஏற்புடையவர், அல்லது நல்லவர், அல்லது ஹதீஸ் கலையில் வந்து நிராகரிக்கப்பட வேண்டியவர், பொருட்படுத்தப்படாதவர் என்று என்ன செய்வார் அவர். அவர் விமர்சிச்சிருக்கிற அந்த விமர்சனங்களை வந்து மேற்கோள் காட்டி விட்டு தான் என்ன செய்வாங்க, பெரும்பான்மையாக வந்து இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்வாங்கன்னா ஹதீஸ் ராவிகளை விமர்சிப்பாங்க. ராவிகளை விமர்சிக்கக்கூடிய இடத்துல வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹுடைய கூற்று எப்படி வந்து அலி பின் மதீனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போல் இஸ்ஹாக் பின் ராஹவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சரிங்களா, இப்படியான அபு ஹாத்திம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்படியான ஹதீஸ் கலையினுடைய அந்த மிகப்பெரிய அறிஞர்கள் எப்படி இடம்பெறுவார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர் வருவார். அதே மாதிரி இவரையும் என்ன செய்வாங்க, அந்த இடத்துல வச்சு தான் பார்ப்பாங்க. அதனால் அஸ்மா ரிஜாலை பற்றிய நல்ல இத்கானுடையவர் தான் இருந்தாலும் கூட அவர் அந்த புத்தகத்தில் அந்த வழியை செய்யல. அவர் அந்த புத்தகத்தில் அவர் அந்த வேலையை செய்யல. அதான் விஷயம். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களாக இருந்துச்சுல அந்த புத்தகத்தில் உள்ள ஹதீஸுகளை வேறுபடுத்தலை, தரம் பிரிக்கலை. சரிங்களா? அடுத்தது அசானி இரண்டாவது, இதா கான ராவி அல் ஹதீசி முத்தாஹிரன் அன் தரஜத்தில் ஹாஃபிலில் லாபித், லபத்துள்ள அதாவது நினைவாற்றலும் ஹிஃபுதும் மனன சக்தியும் உள்ள ஒரு ராவியோடைய தரத்திலிருந்து ஒரு அறிவிப்பாளர் கீழான நிலைக்கு பின்தங்கிய ஒரு நிலைக்கு இருந்தாருன்னு சொன்னால் மஷ்ஹூரம் பிசிதுக்கி, அதே நேரத்தில் அவர் யாராக இருக்கிறாரு, நம்பகத்தன்மை உள்ளவராக, அதாவது வாய்மையில் பிரபலமானவராக இருக்கிறார். வசித்ரு, அதே மாதிரி அவருடைய குறைகள் மறைக்கப்பட்டதாக இருக்கு. ஃபருவி ஹதீசு மின் கைரி வஜ்ஹின், அதே அந்த ஹதீஸ் வந்து அப்படி ஒரு ஹதீஸில் வந்திருக்கு, இன்னொரு ஹதீஸ் என்ன செய்யப்படுது, அதே ஹதீஸ் வந்து வேற ஒரு வஜ்ஹில் வேற ஒரு ராவி மூலமாக அறிவிக்கிறது சொன்னால் கவிய வர்த்தஃபா மினல் ஹசனி இல சாஹி, அப்படியான ஹதீஸ் என்ன செய்யும், ஹசன் என்கிற தரஜாவிலிருந்து சஹி என்கிற தரஜாவுக்கு உயரும். சரிங்களா? இது வந்து என்ன சொன்னால் மஜ்மூ துருக்குடைய செய்தியை சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸுக்கு இன்னொரு துருக்கு கிடைக்குதுன்னு சொன்னால், ஒரு சனதுக்கு இன்னொரு சனது பக்கபலமாக அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் அந்த சனதின் மூலமாக அந்த அறிவிப்பாளர் தொடரின் மூலமாக ஹதீஸ் என்ன செய்யும், ஹசன் என்கிற நிலையிலிருந்து சஹி என்கிற நிலைக்கு உயரும் அப்படின்றத சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது வசாலிசு இதா ருவியல் ஹதீசு மின் வுஜூஹின் லைஃபத்தின், ஒரு ஹதீஸ் வந்து பலவீனமான முறையில் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதாவது ஒரு பலவீனமான முறையில் பல பலவீனமான வழிகளில் அறிவிக்கப்பட்டிருக்குது. அப்ப லா யல்ஸமு அன் யஹ்சுல மின் மஜ்மூஹியா ஹஸ்னுன், அப்போ அது வந்து பல முறையில் அறிவிக்கப்பட்டிருக்கு என்பதனால வந்து ஹசன் என்கிற அந்த நிலையை அடையாது. எல்லாமே பலவீனமாக இருக்குது, இந்த சனது பலவீனமாக இருக்குது, இன்னொரு சனது பலவீனமாக இருக்குது, இப்படி சனதுகள் எல்லாமே பலவீனமாக இருக்குன்னு சொன்னால் அந்த ஹதீஸ் என்ன செய்ய முடியாது, எல்லா பலவீனத்தையும் வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஹசனை கொண்டு வரலாம்னா அது முடியாது. ஆனால் இருக்குது அதில், சரியா, அதுலேயும் ஒரு வழி இருக்குது, அது பின்னாடி சொல்லுவாங்க. பல் மா கான லஅஃபுஹு லி லஅஃபின் ஹிஃப்லி ராவிஹி அஸ்ஸுதூக்கில் அமீன், சரியா, அஸ்ஸதூக்கில் அமீன் ஜால பி மஜீஹி மின் வஜீன் ஆஹிர் வசார ஹசனன். சரியா? அதே நேரத்தில் ஒரு ஹதீஸ் என்ன செய்யப்படுது, ஒரு பலவீனமான ராவிட், அதாவது ஹிஃப்லில் பலவீனமானவர், அவர் எதில் பலவீனமானவர் அல்ல, மற்ற மற்ற விஷயங்கள், அதாவது பலவீனத்தில் நிறைய காரணங்கள் இருக்கு இல்லையா, அது இன்ஷால்லா பின்னாடி லைஃபுடைய செய்தியில் விவரிப்பாங்க. அப்போ நம்ம பலவீனமான ஒரு ராவியாக இருக்கிறாரு, ஆனால் அவருடைய பலவீனம் எதில் அப்படின்னு சொன்னால் ஹிஃப்தில். ஆனால் அவர் யாராக இருக்கிறாரு? சதூக்குல் அமீனா இருக்கிறார், சதூக்கா இருக்கிறார், உண்மையாளராக இருக்கிறாரு, நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார், நம்பிக்கையான ஒரு அறிவிப்பாளராக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதே ஹதீஸ் வேற ஒரு துருக்கில் வந்திருக்கு. இப்போ இவர் இந்த நினைவாற்றல் குறைவுள்ள ஒருவர் அறிவித்திருக்கக்கூடிய அதே செய்தி வேற ஒரு அறிவிப்பாளர் வழியில வந்திருக்குன்னு சொன்னா இந்த ரெண்டு துருக்கு மூலமா அந்த ஹதீஸ் என்ன ஆயிடும்? ஹசனா மாறிடும். சரிங்களா? அதனால தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம், ஹசனும் பி மஜ்முஇ துர்க் ஹதீஸ்களுக்கு என்ன செய்வாங்க? ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்க, தரத்தை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? ஹசனுன் பி மஜ்மூஇ துர்க்கிஹி, இது எல்லா வகையிலும் சேர்ந்து இது ஹசன் ஆகிறது. அப்போ அந்த ஹதீஸ் என்னவா இல்லை? முன் சொன்ன ஹதீஸா இல்லை. அப்படின்னா முன்னாடி ஒரு பலவீனமான ஹதீஸ் சொன்னாங்கல்ல, அந்த பலவீனம் எப்படிப்பட்டது?
ஹிஃப்துல மட்டும்
இஃப்ல மட்டுமா? முன்னாடி இப்போ ஒரு எல்லா வகையிலும் பலவீனம்.
இல்லை, எல்லா வகையிலும் பலகீனம்.
ஹதீஸ் வந்து பலவீனம் என்று விமர்சிப்பதற்குரிய காரணங்கள் என்னவா இருக்கிறதோ அந்த காரணத்தின் அடிப்படையில் ஒரு ஹதீஸ் பலவீனமாக வந்திருக்கு. சரிங்களா? ஆனால் பல வழிகளை வந்திருக்கு, அதுக்காக வேண்டி பலவீனம் நீங்குமானா நீங்காது, அது பலவீனம் தான். ஆனால் அதே நேரத்தில் ஹிஃப்துல மட்டும் ராவி வந்து நம்பகமானவராக இருக்கிறார், நேர்மையானவராக இருக்கிறாரு. ஆனால் அவரிடத்துல என்ன செய்யுதுன்னா நினைவாற்றல கொஞ்சம் குறைபாடு இருக்கு. அதே ஹதீஸ் வேறொரு ராவியின் மூலமா நமக்கு இன்னொரு அவர்கிட்ட வேற விதமான பலவீனம் இருக்கலாம். யார்கிட்ட? இன்னொரு ராவிட்ட. அப்ப இந்த ஹதீஸ் என்ன செய்யும்னா ரெண்டுமே சேர்ந்து அது ஹசன் என்கிற தரத்துக்கு உயர்ந்துரும். அப்ப அந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்வோம். சரிங்களா? வக்கதா அதே மாதிரி தான் இதாக்கான லஃபுவா லி இர்சாலின் முர்சலா இருக்கு. ஒரு ஹதீஸ் வந்து என்ன செய்யுது? இர்சால், அதாவது அறிவிப்பாளர் தொடருக்கு இடையில இன்கிதா தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. யாரு முர்சல் என்று சொன்னால் யாரு? ஒன்று முர்சலு சஹாபி அல்லது முர்சலு தாபி. சரிங்களா? இதுல எது பலவீனமானது? முர்சலு சஹாபி இல்லை, முர்சலு தாபி தான் பலவீனமானது. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? முர்சலு சஹாபின்ற என்ன அர்த்தம்னா சஹாபி இர்சாலோட அறிவிக்கிறார். முர்சலு சஹாபின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா சஹாபி வந்து முர்சலா அறிவிக்கிறார். ஒரு ஹதீஸ் என்ன செய்றாரு? யார்கிட்ட தான் கேட்டோம் என்பதை சொல்லாமல் ரசூலாவிடமிருந்து கேட்டதை அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த சஹாபி என்ன சில ரசூலாவிடமிருந்து அந்த ஹதீஸை கேட்கல. சரிங்களா? அவருக்கும் ரசூலுல்லாஹி அவர்களுக்கும் இடையில் வேறொரு சஹாபி இருப்பார். அந்த அந்த இர்சாலுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? முர்சலு சஹாபி என்று சொல்லுவாங்க. அந்த முர்சலு சஹாபி என்பது சஹீதா. முர்சலு சஹாபி என்பது என்னது? சஹீதா. அதை லைஃப்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? ஆனால் அதிலேயே நம்ம விமர்சனத்தை ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதையும் சில பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது விமர்சிச்சிருக்கிறாங்க, பலவீனம் என்று தான் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து ஒரு ராஜியான கவுல் இல்லை. இந்த ஃபன்னில் அது வந்து ராஜியான கவுல் இல்லை. முர்சலு சஹாபியாக இருந்தால் அது என்னது? சஹீதா. முர்சலு தாபி என்று சொன்னால் தாபி என்ன செய்றாரு?
நேரடியாக ரசூல் சஹாபி விட்டுட்டு அறிவிக்கிறார். சரிங்களா? அது லைஃப். அப்படி வந்துச்சுன்னா அது லைஃப். சரிங்களா? ஏன்னா இவர் வந்து ரசூலாவை பார்க்கல, ரசூலாவோட கேட்கல. அப்போ இவர் எந்த சஹாபிட்ட வந்து கேட்டார்ன்றதை சராஹத்தை அவர் வெளிப்படுத்தாத போது அந்த ஹதீஸ் என்ன செய்யணும், லைஃப் என்கிற கேட்டகரியில் கொண்டு வருவாங்க. இதிலும் கருத்து வேறுபாடு இருக்குது. இதில் வந்து நம்பகமான சில தாபியங்கள் இருக்காங்க இல்லையா, மஷ்ஹூரான இமாம் ஹஸன் பஸ்ரி அவர்கள் போன்ற, சரிங்களா, இமாம் லஹாக் போன்ற இந்த மாதிரியான சில பிரபலமான தாபியன்கள் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை இமாம் கத்தாத்தா முஜாஹித் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா அதை வந்து என்ன செய்வாங்க, அது சில இடங்களில் சில விஷயங்களுக்கு அந்த செய்திகள் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்படுவது உண்டு. சரிங்களா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தஃப்சீர்கள் எல்லாம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கும், இந்த வகை முர்சலான செய்திகளை கொண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதிகமான தஃப்சீர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக வந்து தஃப்சீர் தபரி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது, அதிகமான செய்திகள் ஒன்று இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னதோடு நிப்பாட்டுக்கோங்க, அல்லது மர்ஃபூ நில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்றது என்ன செய்யும், முஜாஹிதுடைய குற்றா இருக்கும், கத்தாதோட குற்றா இருக்கும். சரிங்களா? சனது இருக்காது. எதுக்கு? ரசூலாவோட இணைக்கிறதுக்கு சனது இருக்காது. இந்த தாபியோட நின்றுருக்கும். இப்போ இதெல்லாம் என்னது, முர்சல் தான். சரியா? சரி, இப்போ என்ன சொன்னாங்க? அப்போ இந்த இது போன்ற முர்சலா வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது பல வழியில ஜாலபி மஜீஹி மி மஜீஹி நாகர், வேறொரு வழியில அது ஒரு முத்தசிலான சனதாவோ அல்லது இன்னொரு லைஃபான சனதாவோ இருசால் இல்லாமல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது என்ன ஆயிடும், அந்த அந்த ஹதீஸும் ஹசன் என்கிற தரத்துக்கு வந்துடும். அம்ம லாஃபு லி ஃபிஸ்க் ராவி, அதே நேரத்தில் ராவியோடைய ஃபிஸ்கின் மூலமாக, அதாவது ராவி வந்து ஒரு நம்பகத்தன்மையுடையவர் அல்ல, பாவி என்றோ அல்லது பொய்யன் என்றோ இப்படியான விமர்சனங்கள், அப்படியான விமர்சனங்கள் உட்படுத்தப்பட்டவராக இருந்ததுன்னு சொன்னால் அதன் காரணமாக ஒரு ஹதீஸ் லைஃப் ஆகுதுன்னு சொன்னால் ஃபலா யுஅஸ்ஸிரு ஃபீஹி முவாஃபகத்து கைரி, மற்றவர்கள் அதில் அவர்களோடு உடன்படுகிறார்கள் என்பதனால் அந்த செய்தி எந்த தாக்கத்தை ஏற்படுத்தாது. சரிங்களா? அது எத்தனை வழியில் வந்தாலும் அந்த ஹதீஸ் என்னது, சரிங்களா? இப்போ சில நம்ம ஹதீஸ்கள் அப்படி இருக்கும், பலவீனமான ஹதீஸ் தான். ஆனால் அந்த ஹதீஸ் வந்து மஜ்மூ துர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பல துருக்கு இருக்கும். ஆனால் எல்லா துருக்குலையும் வரக்கூடிய ராவிகள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் என்ன விதமான பலவீனம், ஃபிஸ்கால சார்ந்த பலவீனமாக இருக்கும். அப்போ நம்ம எந்த விதத்துலையுமே அந்த ஹதீஸ் என்ன செய்ய முடியாது, சரி காண முடியாது. ஆனால் ஒரு ஹதீஸில் ராவி வந்து சரி செய்யு லிஃப்லு செய்யு லிஃப்லு அப்படின்னு வந்திருக்குன்னு சொன்னால் வேற ஒரு ரிவாயத்து வருது, அவரும் செய்யு லிஃப்லு, ஆனால் சனது வேற வேற அப்படின்னு சொன்னால் அந்த ஹதீஸை கூட நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம், அசன் எடுத்துக்கொள்ளலாம். அதல்லாமல் இது போன்ற ஒரு ராவி வந்து மோசமானவர், பாவி அல்லது தீயவர் என்று விமர்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஹதீஸ் ஒருபோதும் என்ன செய்யாது, நம்ம லைஃப் என்கிற நிலையிலிருந்து உயர்த்த முடியாது என்பதை தான் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதோட இந்த தலைப்பு முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது அந்நவு சாலிஸ் லைஃப், இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த முறையில் பார்க்கலாம். சரி.